பசுபதி காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை எல்லாமே விஜய் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு கிட்ட வராரு. வந்தவொடனே சொல்றாரு, பாத்தியா இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்றாரு. அதை கேட்டோடனே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பாசம் என் மேலே உங்களுக்கு, அப்பப்பப்பா சித்தப்பா தாங்க முடியல, பயங்கரமாக பாசமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உள்ளே போகலாமா? அதெல்லாம் போகக்கூடாது. எங்கள் பேச்சை கேட்காம திருட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவீங்களா? நீங்கள் உள்ளே வரக்கூடாது. அஜய் பாவம், அவன் ஏதோ ஒரு சின்ன பையன், அவனை மன்னிக்கலாம். ஆனால் உங்களை மன்னிக்கவே முடியாது. நீங்கள் வீட்டுக்குள்ளே வரவே கூடாது. உங்களுக்கு உள்ளே வர அல்லவுடே இல்லை. அது மட்டும் இல்லை, உங்கள் சம்மந்தி பசுபதி கூட வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே தாத்தாவும் சொல்கிறாரு, ஆமாம் நான் எடுத்த முடிவு தான், கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேருமே உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அஜயோட அப்பாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னது நான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதா? பாத்தியாடி பாத்தியா இங்கே என்ன நடக்குதுன்னு? பசுபதி இதுக்கு மேலே இங்கே இருந்தால் என் மரியாதை இல்லை ராகினி, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா ஏன்பா போகிறீங்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அதான் என்னை வீட்டுக்குள்ளே வர வேணாம்னு சொல்லிட்டாங்கல்ல, இனிமேல் நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. போங்க போங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பயங்கரமாக கோவம் வருது. போகிறாரு அப்படியே. இருங்க இருங்க சம்மந்தி அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல பரவாயில்ல நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. பின்னாடியே ராகினி ஓடுறாங்க. அப்பா அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டு, அப்பா இங்கே பாருப்பா, உன்னை வெளியே அனுப்பிட்டாங்க, ஆனால் நான் உள்ளே போய் அவங்க எல்லாரும் உங்களை கூப்பிடுற மாதிரி நான் நடந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க ராகினி. சிறப்பாக செய்யுமா போதும், சரியா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அங்கேருந்து கிளம்பிட்டாரு. இப்போ என்ன நான் வீட்டை விட்டு வெளியே போகணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. பாருடி பாரு என்ன நடக்குதுன்னு, வா நீயும் வா, இங்கே பாரு புருஷன் வேணும்னு நினச்சனா நீ என் கூட வா, இல்லையா இங்கேயே இருந்துரு, இதோட என்ன நீ மறந்துடணும், இனிமேல் என் கூட வந்து உன்னால் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. அப்படியே அழறாங்க அவங்க சித்தி தேம்பி தேம்பி. நான் போகிறேன்ப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, அவர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வராங்க. நில்லுமா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்லைம்மா விடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி வாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. அஜய் கத்திட்டே போகிறாரு. அப்பா ஏன்ப்பா போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் என்ன வீட்டுக்குள்ளே வர வேணாம்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால நான் எதுக்காக வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா நானும் வரேன். அதெல்லாம் வேண்டாம், உன்னை தான் இங்கே இருக்க சொல்லியிருக்காங்களே, நீ இங்கேயே இரு சரியா. இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, உங்கள் சித்தி இல்லாமல் உங்கள் தாத்தாவால் அங்கே இருக்க முடியாது, புரியுதா? எப்படியாவது நான் சீக்கிரமாக உள்ளே வந்துடுவேன், ஆனால் நீ உள்ளேயே இருந்து எல்லாமே பார்த்துக்கோ சரியா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. ராகினி வீட்டுக்குள்ளே வராங்க. வந்த உடனே பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே கத்துறாங்க, பார்த்தீங்களா எங்கள் அப்பாவை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்க, இது எவ்வளோ பெரிய தப்பு, எனக்கு வர கோவத்துக்கு உங்களால் ஒன்றும் பண்ண முடியலல்ல அப்படின்னு அஜய் கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாரு ராகினி, இதுக்கு முன்னாடி கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னாங்க, இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டோம், கொஞ்சம் பொறுமையாக இரு, உங்கள் அப்பா வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே நான் விடமாட்டேன் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து காவேரி வராங்க. இங்கே வா காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கத்துறாங்க. காவேரி கிட்ட வராங்க.
என்ன என்ன எங்கள் அப்பா வராத அளவுக்கு பண்ணிட்டல்ல, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்கே பாரு, நான் எதுவுமே பண்ணலை. ஆனால் ஒன்று, நான் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோ, எங்கள் அப்பாவை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கூப்பிடுற மாதிரி நான் பண்ணட்டுமா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. சரிம்மா, தாராளமாக பண்ணு, உன்னை யார் வேணான்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ராகினி கிட்ட சொல்கிறாங்க. ராகினி பயங்கரமாக கத்திக்கிட்டே இருக்காங்க. அதை எல்லாமே விஜய் பார்க்குறாரு. அஜய் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனால் அஜய் வரவே இல்லை. அண்ணன் தானே கூப்பிட்றான், வா பயப்படாமல் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு தாவடியிலே அடிக்கிறாரு. அண்ணன் என்னை எதுக்காக அடிச்ச அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு, இனிமே காவேரி கிட்ட உன் பொண்டாட்டி ராகினி ஒரு வார்த்தை பேசினா கூட ஒரு ஒரு அடியும் உனக்கு தான் விழும். நீ பேசுமா ராகினி, நீ பேசு, காவேரி கிட்ட நீ பேசு அப்படின்னு காவேரி அப்படி பார்க்குறாங்க. ராகினி எதுவுமே பேசல, உள்ளே போயிட்டாங்க. பரவாயில்ல, உன் பொண்டாட்டிக்கு உன் மேலே கருணெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. போ, இனிமே உன் பொண்டாட்டிய காவேரி கிட்ட பேசினா உனக்கு தான் அடி, புரியுதா, போ அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து அஜய் உள்ளே போகிறாரு. ராகினி பயங்கர கோவமாக போகிறாங்க. அவங்க வந்து காவேரி கிட்ட வராங்க. என்ன நல்லா ஹேண்டில் பண்ணனா அப்படின்னு கேட்குறாரு. ஆ சூப்பர் அப்படின்னு.